ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி புறப்படுறாரு. அப்போ வானிலை அறிக்கையெல்லாம் தெளிவாக இருக்குது, புயல் எதுவும் இல்லை, எல்லாம் நார்மலாக இருக்குது அப்படின்றது போல் இருக்குது. கூட வந்து கார்டோபா அப்படின்னு ஒரு இளைஞர், அவருக்கு வந்து இருபத்தி ரெண்டு வயசு தான். அவர் வந்து மீன்பிடி தொழிலில் நிறைய அனுபவம்லாம் அவருக்கு கிடையாது. அவரை அழைத்து கொண்டு போகிறாரு. அந்த பையனுக்கு கூட வர்றது கொஞ்சம் தயக்கம் இருக்குது. இருந்தாலும் இவர் ஒரு சீனியர் சொல்கிறாரே அப்படின்னு சொல்லி இவருடைய அனுபவத்தை வைத்துக்கொண்டு அவரும் ட்ராவல் பண்ணுறாங்க. நவ நவம்பர் பதினேழாம் தேதி ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு ஆரம்பிக்கிறாங்க. அந்த படகு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு அடி நீளம் இருக்குது. நீங்கள் இந்த ஆழ்கடல் இதுக்கு போயிட்டு வர்ற படகெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ரைஸ்டு ஸ்ட்ரக்சர் இருக்கும், கண்ணாடி மாதிரி. கீழே வந்து பார்த்தீங்கன்னா இடங்கள் இருக்கும். நீங்கள் வந்து அங்கே சமைச்சிக்கலாம், மீன்களை ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம், இந்த வசதிகள் எல்லாமே வந்து இருக்கும். ஆனால் இந்த படகுல அந்த வசதி கிடையாது. இந்த படகுல வந்து என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், பிடிக்கிற மீன்களை வந்து பதப்படுத்துறதுக்காக வந்து ஒரு நூறு கிலோ ஐஸ் இருக்குது. அதன் பிறகு வந்து ஒரு ரெஃப்ரிஜிரேட்டர் அளவுக்கு வந்து ஒரு இடம் இருக்குது, மீனை வந்து சே சேமித்து வைக்கிறது. அப்புறம் வந்து ஒரு இரநூறு இரநூத்தம்பது லிட்டர் வந்து டீசல் கொண்டு போகிறதுக்கான கேலன் அது இருக்குது. ஒரு அறுபது லிட்டர் குடி தண்ணீர் கொண்டு போகிறதுக்கான இது வந்து கேலன் வந்து இருக்குது, பீப்பாய் வந்து இருக்குது. அப்போ இதில் எல்லாம் வந்து ரெண்டு நாள் தேவைக்கான அளவு மட்டும்தான் ஃபில் பண்ணி கொண்டு போகிறாங்க. கொண்டு போயிட்டு இதுதான் வச்சுருக்கிறாங்க.